வீட்டுக்குள்ளதான் காத்து இல்லைன்னு பார்த்தா வெளியிலயும் மரம் ஒன்னாவது அசைதா, ஒரு சொட்டு காத்து வர மாட்டேங்க. எங்கெங்கெல்லாமோ கோடை மழை பெய்யுதுங்க, நம்ம ஊர்ல ஒரு சொட்டு மழையும் காணலையே.
ஏச்சி
கனி என்ன
ஏச்சி, என்ன தனியா உட்கார்ந்து புலம்பிட்டே இருக்கியா? மழை பெய்யல வெயில் அடிக்குன்னு.
நேரம் புலம்பாம என்னடி செய்ய? இவ்வளவு நேரம் எப்போ காத்து இல்லாம நானும் வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தேன், வெளியில உட்காருந்தேன், அங்க உட்காந்து பார்க்க இங்க உட்காந்து பார்க்க ஒரு சொட்டு காத்து இல்ல பத்துக்கா. ஒரு மாதிரி படபடத்துட்டு வருது. அதான் இப்போ புலம்பிட்டு கிடக்கேன். உட்காருடி. மல்லிகீரெல்லாம் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு, கடைக்கட்டி போயிட்டு வரேன்.
இல்ல ஆச்சி, ரசம் வச்சனா மல்லிக்கீரை இல்ல, மல்லிக்கீரை இல்லனா ஒரு மனமே இருக்காது ரசம். அதான் போய் மரகதக்கா வீட்டுல போய் கொஞ்சோண்டு மல்லிக்கீரை வாங்கிட்டு வாரேன். ஆச்சி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விட்டுட்டு என்ன விஷயம் பேசுதியா?
எடி, நல்ல வேலை வந்துட்ட, உட்காருடி. ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயம்னா அப்ப தங்க விலை ஒரு கிராமு 5000 ரூபா வந்துட்டா?
அது போற போக்க பார்த்தா 10,000 வந்துரும் போல இருக்கு. நீ வேற, அது எங்க இறங்க ஏறிக்கிட்டே தான் போகுது.
அப்ப வேற என்னட்டி விஷயம்?
நம்ம செல்விக்கு மாப்பிள்ளை பார்க்க போனோம்ல.
நான் வரல, நீங்களும் தான் போனியா?
ஆமாச்சி, நீங்க ஊர்ல எல்லாம் இருந்தியா அப்போ நாங்க எல்லாரும் தான் போனோம்.
ஆமா, நம்ம மாப்பிள்ள எல்லாம் பாத்துட்டு ஒரு மாசம் கிட்ட ஆச்சே, அதை பத்தி ஒரு அணக்கத்தையும் காணல. நானும் மரகத கட்ட என்ன ஏது அப்படின்னு கேட்டேன். அவளும் ஒண்ணு விஷயம் தெரியலட்டி, எங்க மைனிகாரி மூச்சு விடாம இருக்கா அப்படின்னு சொன்னா.
வார ஞாயிற்றுக்கிழமை பூ வைக்க வரவளம்ல செல்விய, அதே மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெரிய பணக்காரன் தான், ஏசி கிசி எல்லாம் ஜம்முன்னு அங்க இங்கேயுமா வச்சு விட்டுருக்கான். அந்த வெயிலுக்கு நல்லதா இருக்கும் குளுகுளுன்னு. ஆனா குடம் தான் எப்படி இருக்குன்னு தெரியல, விசாரிக்கணும்னு சொன்னா அவ மைனிகாரி பத்துமா இருக்கல பத்துமா, அவ விசாரிச்சால என்ன கொண்டாட்டமோ தெரியலையே.
மரகதக்காக்கு மைனி பத்மா தானே, அவ விசாரிக்காமல இருப்பா. கூட பிறந்த தங்கச்சில அடுத்த நாளும் கோல் முட்டி கொடுப்பா. கூட பிறந்த தங்கச்சிக்கு கண்டிப்பா விசாரிச்சிருப்பாட்டி. அவ நடுக்கடல்ல துணி துவைச்சு குளிச்சிருவா. அவ அப்படியேப்பட்ட ஆள்ல.
என்னட்டி சொல்லுத? மரகதத்துக்கு மைனி அப்படியேப்பட்ட ஆளாட்டி? சாம்டி ஒரு மாதிரி சொல்லுத அவளை பத்தி, பொல்லாத்தவளோ?
ஆச்சு உழுது ஆச்சி, 10 மணாலே படைய நடுங்கும், அப்படியாப்பட்ட பயங்கரமான ஆளாக்கும்.
அவ இங்கனோடி கிட்ட மட்டும் வந்த மாதிரி தெரியல.
முன்னாலெல்லாம் அடிக்கடி வரதான் செய்வாச்சு. இப்பதான் ஒரு மாசம் என்னவோ நீங்க வந்த பிறகு ஆளே காணல. ஒருவேளை வந்துட்டு போனாலே என்னவோ தெரியல, நீங்க பாத்துருக்க மாட்டேலா இருக்கும். இனி வருவல்ல, கல்யாணம் முடிவாயிட்டுல, இனி 10 நாள் என்ன இங்கனேதான் படுத்து கிடப்பா.
இப்போ மரகதம் பாடு திண்டாட்டம் தான் சொல்லு. பாவம் அந்த பிள்ளை அல்லாடி இருமே.
அதுதான் ஆச்சு சங்கடமா இருக்கு. மரகதக்கா தான் அங்கே இங்கேயும் சோத்த பொங்கவும் கறி வைக்கவும் கடைக்கு ஓடவும் அங்கே இங்கேயுமா ஓடிட்டு கிடப்பா பாத்துக்கோங்க. ஒத்தையில மைனிகாரி வந்தான்னா நடு வீட்டுல நல்லா நங்கூற மாதிரி உட்காந்துக்கிடுவா.
இங்க நடக்க பொருள் எடுத்து அங்கன வைக்க மாட்டா. காப்பியை குடிப்பா, டம்ளர் அங்கனே டங்குன்னு வைப்பா. எதுக்கு தெரியுமா டங்குன்னு வைக்கா? யாராவது வந்து எடுத்துட்டு போய் கழுவி கொண்டு வைங்கன்னு அர்த்தம். அந்த அர்த்தத்துல அங்க டங்குன்னு வைக்கா.
எம்மாடியோ, அப்ப பஜாரியா இருப்ப போல இருக்க.
நாங்க எப்படி சொல்லன்னு நினைச்சோம், நீங்க டக்குன்னு பஜாரின்னு சொல்லிட்டியோ. ஆனா அவ வந்தான்னு வச்சுக்கோங்களேன், கிட்ட முட்டா அவ வீட்டு பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேனே. அவ போன பிறகுதான் மரகதக்கா வீட்டுக்கே எட்டி பார்ப்பேன்.
பூ வைக்கணும்னு இல்ல, என்னைக்கு வைக்காவோ?
வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு வாராவளா மாப்பிள்ளை வீட்டு ஆட்கள்.
காலையில உள்ள சப்பாத்தி இருக்குன்னு தெரியல, எடுத்துட்டு வா, வந்து தொலை. வேற என்னத்தை செய்ய, சோற பொங்காம போட்டு வச்சிருக்கிய, வயிறு வேற பசிச்சிட்டு இருக்கலாம், உட்கார்ந்துருக்கா.
எங்க சத்தம் போடாதீங்க, பக்கத்து விடலாம் கேட்க போகுது.
எம்மம்மா நான் பேசுற பேச்சா பக்கத்து வீட்டு வர கேக்கு, நீ போடுவியே ஒரு சத்தம் பக்கத்து ஊர் வரைக்கும் கேக்கும்.
சரி விடுங்க, உங்ககிட்ட பேச முடியாது.
எடுத்துட்டு வாட்டி, உட்கார்ந்துருக்க.
கொஞ்சம் முன்னால நம்ம செல்விக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தோம்ல அன்னைக்கு, அந்த மாப்பிள்ளை தான் போன் போட்டாவோ.
என்ன சொன்னாவோ? மாப்பிள்ளைக்கு அம்மையா பேசினா?
ஆமா, மாப்பிள்ளைக்கு அம்மா தான் பேசினா. வாரம் ஞாயிற்றுக்கிழமை பூ வைக்க வரேன்னு சொல்லியிருக்காவோ. அதை தான் எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த சோறு பக்கம் நேரம் ஆயிட்டு பார்த்துக்கோங்க.
சரி, நல்ல விஷயம் தான். அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்தா முத சந்தோஷப்படுறது நான் தான்.
எங்க அம்மா வீட்டு வர போயிட்டு வருமாங்க.
சரி பத்மா, வீட்டுல போய் என்ன ஏதுன்னு பார்த்தா தானே ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஏற்பாடுகளெல்லாம் பண்ண முடியும். எப்படி சாப்பிடுறதுக்கு சாப்பாடுலாம் காரியங்கள்லாம் பார்க்க வேண்டியிருக்கலாம்.
ஆமாங்க, எங்க அம்மாட்ட சொன்னேன், எங்க அண்ணன் வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா. அதான் நேரில் எங்க அண்ணன் வேற மத்தியானம் சாப்பிட வருவோம் பத்தில, அப்படி நேரா போய் எட்டு பார்த்துட்டு வந்துட்டோம்னா நமக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும். எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாளைக்கே இல்லைன்னா நாளை கழிச்சு வீட்டுக்கு போய்விடலாம்.
சரி, காலையில உள்ள சப்பாத்தி இருக்குன்னே இல்ல, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு போட்டு இந்த குருமாயும் ஊத்தி கொண்டா தின்னுட்டு போவோம்.
காஞ்ச சப்பாத்தியை போட்டு தின்னுட்டு கிடக்க வாங்க. அது தின்னுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி செவியடச்சாப்புல இருக்கும் மத்தியான நேரத்துல. அதுவும் இல்லாம தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே கிடக்கும். எங்க மைனி எப்படி சோறுலாம் பொங்கி எடுத்து வச்சிருப்பாங்க, அங்க போய் திம்போமே.
அதான பார்த்தேன், ஆதாயம் இல்லாம ஆத்தோட போவியா நீ?
இப்ப என்னவா தாம் தூம்னு குதிச்சுட்டு கிடக்காரு? ஏன் மாமியா வீட்டுல போய் ஒரு நேரம் சோறு திங்க மாட்டேரா?
நான் வரலம்மா தாயே, இங்க நடக்க அந்த காஞ்சி சப்பாத்தினால தின்னுட்டு பேசாம கிடக்கேன். மேனக்கிட்டு அங்க போய் திங்கிறதுக்குன்னு போறல பேச போறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு.
ஆமா, மத்தியானம் எனக்கு அந்த சப்பாத்தி தொண்டைக்குள்ள இறங்காது. நான் போய் எங்கே போய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், பேசின மாதிரி இருக்கும்ல, எப்படினாலும் போகணும்ல. அதான் ஒரு அடி அங்கேயும் சாப்பிட்டுட்டு அப்படி பேசிட்டு வரலாம் நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? எங்க அம்மா வீட்டுக்கு தானே நான் போறேன்.
தயவு செய்து என்ன தொந்தரவு பண்ணாத. நான் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, ஒரு செம்பு தண்ணியை குடிச்சிட்டு பேசாம படுக்க போறேன். போ.
வாங்கங்க, சொன்ன கேளுங்க.
கையை விட்டுட்டி
வாங்க, உங்க குழந்தையா இருக்காண்டியா வாங்க. செல்வி பிள்ளை பாவம், அந்த பிள்ளைக்காண்டி ஏற்பாடு பண்ணண்டாமா?
வாரேன், சாப்பிடலாம் ஒண்ணும் மாட்டேன். இங்க ரெண்டு சப்பாத்தியை போடு, அதை மட்டும் தின்னுட்டு வாரேன்.
புடிவாத புடிச்ச மனசே ரொம்ப தான் இது பாப்பாரு.
என்ன சென்மம் அம்மா இவா, இங்க இருந்து மெனக்கிட்டு அங்க போய் திங்கணும்னு போறா. இதுக்கெல்லாம் ஐடியா எப்படிதான் வருமோ தெரியல இவளுக்கு. அங்க போன கூட மாட வேலை செய்வாளா, இருந்த இடத்துலயே மகாராணி மாதிரி எல்லாத்தையும் வேலை வாங்குவா. பாவம் அந்த மரகதம் இவளுக்கு பயந்து போயே வந்து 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 என்ன வேணும் மைனி என்ன வேணும் மைனின்னு சொல்லி ஒண்ணு ஒன்னா கொண்டு வந்து கொடுக்கும். எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்காள.
மறுபட பேசும்போதே நாக்கு ஊர்தா. கொண்டு வரலங்க மாங்காவ. ஆகா, நல்ல கிளிமூக்கு மாங்கால்ல, நல்ல உப்பு முளத்தப்படி போட்டு தின்னா எப்படி இருக்கும். சொல்லும் போதே நாக்கு ஊறுத. தின்னா எப்படி இருக்கும்? சூப்பர் அடிப்பொலியா இருக்கும். கஞ்சிக்கு வச்சு குடிச்சா போதும், அவ்வளவுதான். ரெண்டு சட்டி கஞ்சி அப்படியே மடக்கு மடக்குன்னு உள்ள போகும்.
இந்தாங்க, ரெண்டு மாங்காய் வச்சுக்கோங்க. எந்த தோப்புல போய் யாருக்கு தெரியாம இதெல்லாம் பறிச்சிட்டு வர? இம்மா, நான் எந்த தோப்புலயுமே தெரியாம பறிக்கலம்மா. நம்ம முனியாண்டி தாத்தா இருக்கார்ல, அவர் தோப்புல தான், அவர் தான் தந்தாரு. எனக்கு தெரியும்ல, உன் சீர்ல எனக்கு தெரியாது நினைச்சியோ? போய் சொல்லாதானே. பள்ளியோட லீவ் விட்டதுதான் இந்த பைக்களோட சேர்ந்துட்டு கல்ல கொண்டு இந்த மாங்காய் தோப்புல போய் மாங்காய் அடிச்சு கொண்டுட்டு வாரேன். வீட்டுக்கு வாழ விளக்கு மாறு பிய்ய பிய்ய அடிக்கேன்.
ஓ மொமை பொய் சொல்ல மாட்டான் டி, நல்ல பையன் டி. அவன் மூஞ்ச பத்தியாட்டி அவன் பொய் சொல்லதா இருந்தா அப்படி அழ மாட்டான் பாரு.
இல்லாச்சும் உங்களுக்கு இவனை பத்தி தெரியாது. நல்ல பிள்ளை மாதிரி நடிப்பான். இவன் பண்ணுற வேலையெல்லாம் எனக்கு தானே தெரியும்.
அவன் பெரிய வேலை போயம் டேக்க, சின்ன பையனை போட்டு மிரட்டிட்டு கிடக்கா. அண்ணா நம்ம முனியாண்டி தாத்தா வந்துட்டாரே.
ஏ காணி, உன் மொவன் சொல்லவும் செய்தான். ஏ தாத்தோ இதெல்லாம் வேண்டாம், எங்க அம்மா வீட்டுக்கு போனா அடிப்பான்னு. நான் தான் சொன்னேன் கொண்டு போல மக்கா, நான் சொல்லிக்கிட்டுதேன் உங்க அம்மிட்டன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன். பாத்தியா, அவன் சொன்ன மாதிரியே நீ ஏசிட்டு கிடக்கிய.
ஏ தாத்தோ, அவன் உங்க தோப்புல அப்பல இருந்து அப்ப பறிச்சுட்டு வரலையா?
எம்மா அவனுலாம் தெரியாம பறிக்கலம்மா. நான் தாம்மா எல்லாத்துக்கும் ஆளுக்கு 10 10 கான்னு இந்த பயல்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டேன். அம்மாவே 5-6 பயக்கெல்லாம் சேர்ந்து எங்க தோட்டத்து பக்கத்துல நடந்து விளாண்டு நடந்தானுவா. அந்த அளவுக்கு சின்ன சின்ன செடிகளுக்கு நாங்களும் தண்ணி ஊத்துதோம் தாத்தா, எங்களுக்கும் ஆசையா இருக்கு நானுவா. அந்த அளவு சரி மக்கா தண்ணி ஊத்துங்க அப்படின்னு. அந்த அளவு போகும்போது ஆளுக்கு 10 10 மாங்காய் கொடுத்து விட்டேன், வீட்டுக்கு கொண்டு போங்க மக்கான்னு. அதுதான் நான் தான் கொடுத்து விட்டேன்.
அப்படியே தாத்தா, எனக்கு தெரியாது பத்தியலா. நானும் இந்த பைக்களோட சேர்ந்து கல் எடுத்து இந்த மாங்காவெல்லாம் அடிச்சு கொண்டு வந்துட்டான் போல இருக்குன்னு தான் யாசிட்டு கிடந்தேன். வேண்டாம், ஒண்ணும் பேசாண்டா. இந்தா மாங்காயெல்லாம் வச்சுக்கோ. இல்ல நின்னு, எனக்கு விஷயம் தெரியாதுல்ல. இல்ல சோறு தின்னுட்டு போல. நான் விளையாடிட்டு கொஞ்சம் கழிச்சு வாரேன்.
என்ன நடந்து யாது நடந்துன்னு தெரியாம இப்படி சின்ன பிள்ளைவே ஏசாதானே.
சரி ஆச்சு விடுங்க, இனி அப்படி பேச மாட்டேன் மோவனை. சரி, ஆளுக்கு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கோங்க.
ஆமா சார், திங்கக்கிழமைக்குள்ளலாம் வேலையை முடிச்சிடலாம் சார். ஆமா, பாக்கியெல்லாம் ஒன்றும் இருக்காது, எல்லாத்தையும் முடிச்சு கரெக்டாக கிளீனாக தந்துருந்தேன்.
ஏங்க
டி, முக்கியமான கால் பேசிட்டு இருக்கோம்ல, அமைதியா இருக்கியாம் டி.
அதுக்கு இல்லைங்க, வெயில் அடிக்க பத்தியடா, ஏதாவது குளுகுளுன்னு குடிக்கணும் போல ஆசையா இருக்கு, ஏதாவது வாங்கி தாங்களாம்.
குளுகுளுன்னு தானே கோதுமை மாவு ஒரு டப்பா நிறைய வச்சிருக்கீல்ல, அது தண்ணி ஊத்தி நல்ல குளுகுளுன்னு கரைச்சி வாயில ஊத்து போ. முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதான் இவளுக்கு என்னத்தையாவது ஒண்ணு இழவும். படுத்து கிடக்க இடத்த பாருங்களாம், வேற இடமே இல்லைல்ல.
எங்க வேணாலும் படுப்பேன், இது என் வீடு.
ஒன்னு சொன்னா 10 சொல்லுவா. சாரி சார், நீங்க சொல்லுங்க சார். ஆ ஆ ஆ அப்படியா? ஆ okay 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 sir.
Hi அத்தான்.
Sir manager sir, முக்கியமான வேலை இருக்கு சார், நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பேசட்டுமா? Okay thanks sir. Thank you sir.
என்னதா ரொம்ப பிஸியோ?
பிஸிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் மேனேஜர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. என்னம்மா என்ன சொல்லு, என்ன விஷயம்?
தான் கூலா ஏதாவது குடிக்கலாம்னு இருக்கு, ஏதாவது வாங்கிட்டு வர்றீங்களா?
என்ன வேணுமா சொல்லு. நொங்கு வேணுமா, பயணி வேணுமா, அதுக்கப்புறம் இளநீ வேணுமா, எதுனாலும் சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
தர்பூசணி வாங்கிட்டு வாங்க அத்தான், ரொம்ப சாப்பிடணும் போல ஆசையா இருக்குது.
ஆமா ஆமா, இந்த வெயிலுக்கு நல்லது பத்தியா தர்பூசணி நல்லா அப்படியே சாப்பிடலாம், ஜூஸ் அடிச்சும் குடிக்கலாம், நல்ல குளுகுளுன்னு இருக்கும்.
இருக்கும். எவ்வளவு திமிரு இருக்கணும். நான் சொன்னதுக்கு இந்த மனுஷன் வேலை இருக்கு, போன் அடிக்கணும், போன் பேசணும், அப்படி இப்படின்னு என்னத்தையும் ஒண்ணு பேசிக்கிட்டு இப்போ என் தங்கச்சிக்காரி சொன்ன உடனே டாட்டா போட அதை வாங்கிட்டு வரட்டான் இதை வாங்கிட்டு வரட்டான்னு சொல்லி லிஸ்ட் போட்டுட்டே இருக்காரு.
இப்போ 5 நிமிஷத்துல ஓடியாரேன், ரெடியா இரு சாப்பிடுறதுக்கு.
ஓடுத ஓட்டத்தை பாருங்களா, ரன்னிங் ரேஸ் வச்ச மொத பிரைஸ் தான் இவருக்கு தான் கிடைக்கும் போல இருக்கு. அந்த அளவுக்குல ஓடுதாரு. மவனை வீட்டுக்கு வாரும்.
அக்கா எழுந்திருக்கா.
உங்கெல்லாம் வாங்கிட்டு வருவாரு, தின்னுட்டு நீ ஊரை பார்த்து கிளம்பு.
ஏன்க்கா இவ்வளவு கோவப்படுற?
குழுகுழுன்னு ஏதாவது குடிக்கிறதுக்கு வேணும்னே அவர் என்னெல்லாமோ சொல்லி என்னை ஏசி போட்டு அவர் போக்கில் போன போட்டுட்டு இருந்தாரு. நீ ஒரு தடவை வந்து அத்தான்னு சொன்ன உடனே அடிச்சு பரண்டு ஓடுதாரு ஓட்ட மனுஷன். இதெல்லாம் இந்த வீட்டுல சரிப்பட்டு கிடாது. அதான் சொல்லுதே, நீ வீட்டை நோக்கி பேரு, அம்மா வீட்டுக்கு பேரு போ.
ஏக்கா புரியாம நீ பேசிட்டு இருக்க.
இல்ல எனக்கு புரியும், எனக்கு தெரியாமலா இருக்கு, நான் என்ன சின்ன நொல்லையா?
அதுக்கு இல்லக்கா, நீ பேசணும்னு அத்தான் எதுவும் வாங்கி கொடுக்காம பேசாம அவங்க போக்குல போனை போட்டுட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நான் சொன்ன உடனே டக்குன்னு போனை கட் பண்ணிட்டு அவங்க போக்குல போய் வாங்க போயிட்டாங்கல்ல. ஏன் சொல்லு பாப்போம்.
எனக்கு என்ன தெரியும், அந்த மனுஷன் வரட்டும் கேட்டு சொல்லுவேன்.
கோவப்படாம நிதானமா நான் சொல்றதை கேளுக்கா. நீ அடிக்கடி அத்தாங்கிட்ட எப்படி பேசுற, எவ்வளவு கோவப்பட்டு பேசுற தெரியுமா?
அத்தானை நீரு வாரும் போரும் அப்படிலாம் பேசுற, அதனாலதான் அத்தான் கோவப்படுறாங்க. இப்ப கூட பாரு, உன் மூஞ்சி அப்படி கோவத்துல செவந்துதான் இருக்கு.
ஆமா, அவர் அப்படி பண்ணுனா நான் கோவப்படாம என்ன செய்வேன்?
இருக்கா, நான் அன்பா சொன்ன உடனே அத்தான் எப்படி டக்குன்னு பையனி வாங்கிட்டு வரட்டுமா, நொங்கு வாங்கிட்டு வரட்டா, என்ன வாங்கணும் அப்படி இப்படின்னு கேட்டுட்டு உடனே ஓடிட்டாங்க பாத்தியா? இதுல இருந்து என்ன புரியுது? நீ அன்பா நடந்துக்கக்கா, அன்பா நடந்தா எல்லாத்தையும் சாதிக்கலாம்.
ஆமா, இப்பதான் என் மரமண்டைக்கு உரைக்கி.
இப்ப புரிஞ்சுதா?
இனிமே பாரு தங்கச்சி, நான் எப்படி அன்பா நடக்கேன்னு. எடி செல்வி, உங்க மைனிகாரி சோறு வடிச்சிட்டாளா?
ஆமாமா, சோறு வடிச்சாச்சு, குழம்பு கூட்டுலாம் வச்சாச்சு. நான் தானே தேங்காய்லாம் திருவி எடுத்து உள்ளியெல்லாம் உடைச்சு கொடுத்தேன்.
என்ன குழம்புட்டி வச்சிருக்கா உங்க மைனி?
எம்மா சாம்பார் வச்சு அவியல் வச்சிருக்காவோ.
சாம்பாரும் அவியலும் உங்க அக்கா காரி தொண்டையில இறங்காத மீனு கீனு இல்லையே வீட்டுல.
எம்மா அக்கா வாராளோ?
ஆமா மக்கா, இப்பதான் போன் போட்டா. அந்த கல்யாண விஷயம்லாம் பேசணும் பத்தியா, நேர்ல வந்தாதானே சரி. உங்க அண்ணன் கிட்ட நேர்ல பேசினாதான் நல்லது. அதான் வாரேன்னா அவளும் உங்க அத்தானும் சேர்ந்து வாரேன்னாவோ. அதுக்கு தான் கேட்டேன் உங்க மைனி என்ன குழம்பு என்ன கூட்டு வச்சிருக்கான்னு. சாம்பாரும் அவியலுங்க, அவ திங்கவும் மாட்டாள, புழு புழுன்னு வருவாள. ஒரு மீன் கீனு பிரிட்ஜுக்குள்ள இருக்கான்னு பாரேன், எடுத்து ரெண்டு துண்டு பொரிச்சு வைக்க சொல்லலாம் அவளுக்கு.
எங்க அக்கா கறியை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கதே எங்க அம்மா தான். எம்மா மைனி இவ்வளவு நேரம் வேலை செஞ்சிருக்காவோ, இப்போ போய் மீன் இருந்தா எடுத்து பொறிங்க மைனியோ அப்படின்னு சொன்னா பாவம்ல. என்ன பாடுபடுத்தா உங்க மாவகாரி.
கோவப்படாடி, உங்க மைனிகாரிய கூப்பிடு, நான் சொல்லுதேன், நீ ஒண்ணு சொல்லாண்டா.
என்னன்னு புவா எத்தே சோறு வச்சு கொண்டுட்டா உங்களுக்கும் செல்விக்கும் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்களா, நேரம் ஆயிட்டல.
என்ன மரகதம் வந்துட்டாளே.
மைனியா எங்க அக்கா பத்மா வராளாம். அப்படியே பத்மா மைனி வராவளோ? அப்ப சரி, சேர்ந்து மூணு பேர் உட்காந்து சாப்பிடுங்க.
அதுக்கு லெட்டி மரவதான் நீ சாம்பார் அவியல் வச்சிருக்கேன்னு செல்வி சொன்னா.
ஆமாத்தே, சாம்பார் அவியல் வச்சிருக்கேன், வேணா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பப்படம் பொரிச்சு தரேன். வேற தயிர் வேற இருக்கு, ஊறுகாய் வேற இருக்கு, வச்சு சாப்பிட்டுக்கலாம்ல தே.
அதுக்கு இல்ல, என் மவளுக்கு சாம்பார் அவியல்னா தொண்டையில இறங்காது, ஒரு மாதிரி வருவா. அதான் உங்க ரெண்டு துண்டு மீன் ஃப்ரிட்ஜில் இருந்தனா மிளகு தடவி கொஞ்சம் ரெண்டு துண்டை மட்டும் அவளுக்கு மட்டும் பொரிச்சு கூட.
வந்து சேரல, அதுக்குள்ள பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டாளம்மா எங்க மைனிகாரி. அந்த பிறகு இன்னும் என்னென்ன பிரச்சனையை உண்டு பண்ண போறாளோ கடவுளே.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் எங்களுடைய Kanyakumari comedies குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த காமெடி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kanyakumari comedies குடும்பம்.
பாய் மக்களே.
பாய் மக்களே.